ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மதுரையில் திருப்பரங்குன்றத்தோட அந்த மத பதற்றத்தை, சங்கிகள் உருவாக்குற பதற்றத்தை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைச்சாங்க. கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மணி நேரம் அடமலை மாதிரி அடித்து வெளுத்துட்டாரு அந்த மேடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன். நான் கூட அந்த லைவ் வீடியோவை பார்க்கும்போது சில நேரங்கள் அப்படியே ரிப்பீட்டடாக போட்டிருப்பாங்க, பேசினதே திரும்பவும் கண்டினியூ பண்ணுற மாதிரி. அப்படி இருக்கும் போல் ஒரு முக்கால் மணி நேரம் பேசியிருப்பார் அப்படின்னு நினச்சா ஒன்னே முக்கால் மணி நேரம் வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு. யாரையெல்லாம் வெளுத்திருக்காருன்னா சங்கி கும்பலை, எச் ராஜாவை, அது மட்டும் இல்லாமல் திக திமுக தொட்டு ஏன் நாம் இப்போ திமுகவோட நிற்கிறோம் அப்படிங்கிறத தொட்டு பல சொற்களுக்கு விளக்கம் கொடுத்தும் பேசியிருக்காரு. இந்த பேச்சில் அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடையாளத்தோட சிலர் வந்து விஜய்க்கும் சீமானுக்கும் முட்டு கொடுத்துட்டு திரியிறாங்க, அவங்களுக்கும் ஒரு மிதி மிதிச்சிருக்காரு. இந்த மொத்த பேச்சிலையும் நமக்கு ஒரே ஒரு சின்ன முரண்பாடு இருந்துச்சு. அந்த முரண்பாடையும் மற்றபடி அந்த பேச்சோட ஹைலைட்ஸாகவும் நம்மளோட இந்த பதிவு அமையும். விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். அந்த ஒன்னே முக்கால் மணி நேர பேச்சில் சங்கிகளை மிதி மிதின்னு மிதிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எச் ராஜாவுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம். எச் ராஜா வந்து ஒரு பார்ப்பனர், அவருக்கு பார்ப்பனர் அல்லாத மக்களை அடிமைப்படுத்தணும், வீழ்த்தணும், நம்மளை வர்ணாசிரம அடிமைகளாக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கம் இருக்கலாம். ஆனால் தமிழிசைக்கு அது புரியலையா, நயினார் நாகேந்திரனுக்கு அது புரியலையா, அண்ணாமலைக்கு புரியலையா, பொன் ராதாகிருஷ்ணனுக்கு புரியலையா, எல்முருகனுக்கு புரியலையா அப்படின்னு அத்தனை பேரையும் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு வெளுத்து விட்டார. குறிப்பாக தமிழிசைய இந்த மானங்கெட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்கள் வேற எங்கேயாவது போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லலை. ஏன் இவ்வளவு மானங்கெட்ட பொழப்பு உங்களுக்கு? ஒரு சங்கராச்சாரி உன்னை தொட்டா தீட்டு, ஆளுநராக இருக்கிற உனக்கு தூக்கி வீசுகிறான், அதே சாதாரண ஒரு பார்ப்பனுக்கு தொட்டு கொடுக்குறான் துணியை இல்லை பிரசாதத்தை. இந்த மானங்கெட்ட பொழப்பு வாழ்றையே இந்தி இசை, இந்த மானங்கெட்ட பொழப்பு வாழ்றையே டெல்லி இசை அப்படின்னு மிதி மிதி மிதின்னு மிதிச்சிட்டாரு மொத்த சங்கி கூட்டத்தை. அதன் பிறகு ஓவராலாக நம்ம நிறைய பேசியிருக்கோம் நாமளும் திருப்பரங்குன்றத்தை பற்றி. அந்த திருப்பரங்குன்றத்தோட வரலாறு, வழக்கு விவரம் அத்தனையும் மேற்கோள் காட்டி பேசியிருந்தார். அங்கே இருக்கிற மத நல்லிணக்கத்தை குறித்து பேசியிருந்தார். சிறுத்தைகள் இருக்கிற வரைக்கும் சங்கிகளோட திட்டம் இங்கே பலிக்காது அப்படின்னு பேசியிருந்தார். பிஜேபி எத்தனை மசூதிகளை எந்தெந்த மாநிலங்களில் திட்டமிட்டு வச்சிருக்கு, லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, இடிக்க கலவரம் பண்ண அப்படிங்கிறது குறித்தும் விவரமாக பேசியிருந்தார். அதன் பிறகு சீமான் விஜய், சீமான் விஜயை ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருந்தார். இது வரைக்கும் அந்தளவுக்கு வெளிப்படையாக பேசினதில்லை. விஜய் பாஜகவோட ஒரு பி டீம் மாதிரி தான் செயல்படுறாருன்னு அப்பப்போ சொல்லிட்டு வந்தாலும் இங்கே வெளிப்படையாக பேசியிருந்தார். பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தம்பி விஜய் ஆர்எஸ்எஸ்ஸின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக கட்சி தொடங்கியுள்ளார். தம்பி சீமான் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, நீங்கள் தமிழ் தேசிய அரசியல் பேசவில்லை, இந்து தேசிய அரசியல் பேசுறீங்க, குறிப்பிட்டு சொல்லணும்னா பார்ப்பனிய தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வெளிப்படையாக போட்டு சீமானையும் மிதி மிதின்னு மிதிச்சிட்டார். தம்பி சீமான்னு சொன்னது கூட அவர் என்ன அண்ணன்னு சொல்றாரு, அதனால போனா போதுன்னு தம்பின்னு சொல்றேன், அந்த வெண்ணையெல்லாம் எனக்கு ஒன்றும் தம்பி இல்லை அப்படிங்கிற டோனில் தான் அவர் அண்ணன் என்ன சொல்ற சொல்றதுனால சொல்றேன் தம்பி சீமான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே போல் சமீபத்தில் இந்த பார்ப்பா வீட்டு கட்டப்பாறையை கொண்டு வந்து திராவிட கோட்டையை சிதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் மேடையில் வாய்ஸ் அவடால் விட்ட இந்த பொறுக்கி தமிழின துரோகி சீமானுக்கு பதிலடியாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ தமிழ் தேசிய கடப்பாறையை கொண்டு திமுக கோட்டையை உடைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா அதை கூட நாம் புரிஞ்சுக்க முடியும். அதே போல் தமிழ் தேசிய கடப்பாறையை கொண்டு வந்து இல்லை திராவிட கோட்டையை உடைக்கிறேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தா கூட அதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் நீ பார்ப்பன கடப்பாறையை கொண்டு வந்து திராவிட கோட்டையை உடைக்கிற அப்படின்னா நீ யாரு அப்படின்னு பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு, அம்பலப்பட்டுட்ட, நீ ஒரு சங்கி, நீ ஒரு இந்துத்துவவாதி, நீ பாஜகவின் பி டீம் ஏ டீம் எல்லாம் கிடையாது, நீயே ஒரு ஆர்எஸ்எஸ்ஸின் அடியால் அடிமை சங்கி, நீ வெளியே வந்துட்ட, நீ பார்ப்பன தேசியம் பேசிக்கிட்டு இருக்க, பார்ப்பனர்களுக்கு கைக்கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அப்பட்டமா போட்டு உடைச்சிட்டார். அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தொண்ணூறு காலகட்டத்தில் என்னோட பேச்சை எடுத்து பார், நான் எப்படி திமுகவை விமர்சிச்சிருக்கேன், எங்களுக்கும் திமுக மேல விமர்சனங்கள் இருந்துச்சு, நாங்களும் விமர்சிச்சிருக்கோம். ஆனா இன்றைய சூழல் என்ன? ஆர்எஸ்எஸ் தமிழ் மண்ணில் வேர் பிடிக்க நினைக்கிறான், பாஜக தமிழ் மண்ணில் ஊன்றி வளர நினைக்கிறான், சங் பரிவார அரசியல் இங்க தலை தூக்க பாக்குது. இந்த நேரத்துல திமுகவோட சேர்ந்து அந்த இந்துத்துவ அரசியலை, சங் பரிவார அரசியலை, ஆர்எஸ்எஸ் வீழ்த்துறது தான் எங்களோட அரசியலா அமையுமே ஒழிய இங்க கொண்டு வந்து நாங்க பார்ப்பன கடப்பாறையை கொண்டு வந்து திராவிட கோட்டையெல்லாம் உடைக்கணும் அப்படின்னு பேசியிருந்தா அது அறியாமை, அறிவிலித்தனம், அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. சீமான் இதைத்தான் செய்கிறார் அப்படிங்கிறத அப்பட்டமா போட்டு உடைச்சி சீமானை வெகுவா கண்டிச்சு வெளுத்தெடுத்திருந்தார்.
நீ பிராமண கடப்பாறையை கொண்டு இடிப்போம் என்றால் நீ யாருடைய கையால்? யாருடைய கையால்? நாங்கள் கூட திமுக விமர்சித்தவர்கள் தான், நாங்களும் பேசியிருக்கிறோம். ஆனால் சங் பரிவார்களின் அரசியல் இங்கே தலை தூக்குகிற போது, ஆர் எஸ் எஸ் இங்கே வேரூன்ற துடிக்கிற போது, பிஜேபி இங்கே ஆக்கிரமிப்பு செய்ய துடிக்கிற போது, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்துதான் உங்களை வீழ்த்த முடியும். இதுதான் எங்கள் அரசியல்.
இதிலிருந்து நம்ம ஒன்று சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். யாருக்குன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடையாளத்தோட சமூக வலைதளங்களில் விஜய்க்கு முட்டு கொடுத்துக்கிட்டோம், சீமானுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டோம், எங்கள் அண்ணன் சீமான் அப்படின்னு பேசிக்கிட்டோம் சுற்றிக்கிட்டு இருக்கிற தற்கூரிகளுக்கு நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம். வெளிப்படையாக நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிட்டீங்க, இல்லைன்னா உங்களை தலித் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அப்பட்டமாக திருமாவுக்கு தெரியாதா? அவருக்கு உள்ள அரசியல் அனுபவத்தில் அவர் ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை நிறைவேற்ற விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்றாரு. பாஜகவோட ஆள் தான் விஜய்னு சொல்றாரு. ஆனாலும் தினந்தோறும் நீங்க விஜய்க்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து வீடியோ பதிவு போடுறீங்க, விஜயை ஆதரிச்சு பதிவு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு நோக்கமாக இருக்கணும். ஒன்று, வெறும் வியூஸ் கணக்கு, பணம் சம்பாதிக்கிற கணக்கு, இல்லை உங்களை பணம் கொடுத்து யாராவது இயக்கணும், இல்லைன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கணும், அறிவிலிகளாக இருக்கணும். இது ரெண்டை தாண்டி நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடையாளத்தோட விஜயை ஒருபோதும் ஆதரிக்க முடியாது. அதே போல தான் எங்கள் அண்ணன் சீமான் நொன்ன சீமான்னு சீமானுக்கு எவனாவது முட்டு கொடுக்க முடியுமா? இப்பேற்பட்ட வெளிப்படையாக பார்ப்பனிய இந்துத்துவ தேசியத்தை பேசிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனை எங்க அண்ணன் சீமானு இவர் தான் வேகமாக பேசுறாரு, இவர் தான் மாற்று அரசியலை பேசுவார்னு தற்குறித்தனமாக பேசிக்கிட்டு இருந்தேன்னா நீ எவ்வளோ பெரிய அடி முட்டாளா இருக்க அப்படிங்கிறத இனிமேலும் உணரல. தோழர் திருமா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமா, அண்ணன் திருமா சொல்லியும் உன்னால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு உன்னை நீ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அடையாளப்படுத்திக்கிறதோ இல்லை நீ உன்னை ஒரு தலித்தா அடையாளப்படுத்திக்கிறதோ இன்னிலிருந்து கைவிட்டுரு அப்படிங்கிறத தான் நாம் இங்கே முக்கியமாக பதிவு பண்ணுறோம். வெறுமனே வியூஸுக்காக காசுக்காக பேசுறது கிடையாது இந்துத்துவ அரசியலோ இல்லை விஜயை ஆதரிக்கிற அரசியலோ. மக்கள் பக்கம் நின்று அரசியல் பேசுறதுக்காக தான் நீங்கள் உள்ளே வந்திருக்கணும். வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னா நீங்கள் வெளிப்படையாக நாங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் காசு வாங்கிட்டு யாருக்கு வேணா பேசுவோம் அப்படின்னு அப்பட்டமாக அம்பலப்பட்டு அதுக்காக வேலை செய்யுங்க. சாட்டை துரைமுருகன் பண்ணுறான் இல்லையா, காசு கொடுத்தா எங்கே வேணா வாய் வைப்பான். ஃபெலிக்ஸ் பண்ணுறாப்புல இல்லையா, இல்லை சவுக்கு சங்கர் பண்ணுறா இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு இல்லை இவனுங்க பணத்துக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்களும் அம்பலப்பட்டுருங்க. எதுக்கு தேவையில்லாமல் ஒரு ஐ ஐடியாலஜிக்கல் நபர் மாதிரி உங்களை காட்டிக்கிட்டு, இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நபர் மாதிரி காட்டிக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து விசிகாக்கு எதிரான அரசியலே முன்னெடுத்துக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட சிறுத்தைகள் எச்சரிக்கையாக இருக்கணும். தலித் அடையாளத்தோட இயங்குறதுக்கு பின்னாடி உள்நோக்கம் இருக்கு, இவங்க ஆபத்தான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உணர்ந்தோ உணராமலோ அப்படிங்கிறத பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கும். அடுத்து சீமான் கிட்ட வருவோம். சீமான் கிட்ட அண்ணன் திருமா சொன்ன மாதிரி தமிழ் தேசிய கட்டப்பாறை கொண்டு நீ திராவிட கோட்டைன்னு சொல்லியிருக்கலாம், தமிழ் தேசிய கடப்பாறை கொண்டு நீ திமுக கோட்டையை சிதைக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஏன் நீ பார்ப்பன கடப்பாறையை துணைக்கு கூட்டு வர? அப்போ நீ இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருந்த தமிழ் தேசியம் எங்கே புடுங்க போச்சு? நீ நம்ம தமிழ் தேசியத்தை கொச்ச பேசல, இந்த எச்ச பையனை நம்ம சொல்ல வரோம். தமிழின துரோகி இவன். க ஈழத்தில் தமிழர்களுக்கு இன துரோகின்னு ஒரு அடையாளப்படுத்தப்பட்டான்னா அவன் கருணா. அதற்கு பிறகு மிகப்பெரிய இன துரோகியா தமிழ்நாட்டில் ஒருத்தன் வளர்ந்து வரான்னா அது சீமானை தவிர யாரும் கிடையாது. சீமானை அனைவரும் தமிழின துரோகியா அடையாளப்படுத்துங்க. அவன் தலை காட்ட அவமானப்படணும். இவன் இன துரோகி இன துரோகின்னு அந்த பட்டத்தோட அலையணும் சீமான். இப்பேற்பட்ட இன துரோகி நான் தமிழ் தேசியம் பேசுறேன், தமிழை வளர்க்கிறேன், தமிழை காக்கிறேன், மேதக ஆட்சியை கொடுக்குறேன், தனிநாடு அமைப்பேன், தனிநாடு அமைப்பேன்னு சொல்லல அந்த தற்குறி, ஆனால் நெய்தல் படை அமைப்பேன், யானை கப்பல் அரிசி கப்பல்லாம் கதை விட்டுட்டு எதுக்கு உனக்கு பார்ப்பன கடப்பாறை தேவைப்படுது? ஏன் தமிழ் தேசிய கடப்பாறை தேவைப்படலையா உனக்கு? ஏன் பார்ப்பன கடப்பாறை தேவைப்படுது?
இந்த தற்குறி என்ன பேசுறான்? தெலுங்கு எதிரின்னு பேசுறான், கன்னடத்தை எதிரின்னு பேசுறான். நம்ம சுத்தி உள்ள அண்டை மாநிலங்களை, அண்டை மாநில மக்களை, அண்டை மாநில மொழிகளை நமக்கு எதிராக திசை திருப்பி விடுறான். ஆனா உண்மையிலே அண்டை மாநிலமும் அண்டை மாநில மொழிகளும் நமக்கு எதிரானதா? ஒரு தமிழ் தேசியத்துக்கு எப்பவுமே அனைத்து தரப்பு மக்களோட, அனைத்து மாநிலங்களோட, அனைத்து நாடுகளோட முடிந்த அளவுக்கு எந்தெந்த நாடுகளோட ஆதரவெல்லாம் வேணுமோ அந்த ஆதரவெல்லாம் திரட்டத்தான் முயற்சி பண்ணணும். பாஜகவே ஆட்சியில் இருந்தாலும் சமீபத்தில் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள்லாம் பாஜகவை போய் பார்த்துட்டு வந்தாங்க. அது பெரிய பேசு பொருளாக விவாதம் ஆச்சு. இருந்தாலும் யார் ஆட்சியில் இருந்தாலும் இந்தியாவோட ஆதரவு தமிழ் தேசியத்துக்கு தேவைப்படுது, அதனால் அவங்க கிட்ட கோரிக்கை வச்சுட்டு வந்தோம் அப்படின்னு விளக்கத்தை கொடுத்தாங்க. அதுதான் யதார்த்தம். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் ஒரு ஈழத்துக்கு இப்போ அண்டை நாடான இந்தியாவோட ஆதரவு அவசியம். இந்தியாவோட ஆதரவு அவசியம்னா அதற்கு அதற்குள்ள இருக்கிற அனைத்து மாநிலங்களோட ஆதரவும் அவசியம். அனைத்து மாநிலங்களிடத்திலும் போய் ஆதரவை திரட்டணும், கூட்டத்தை நடத்தணும், பொதுக்கூட்டத்தை போடணும், உள்ளரங்கு கூட்டத்தை நடத்தணும். இந்த மாதிரி அங்க இருக்கிற முற்போக்கு சக்திகளை ஒன்றிணைச்சு அந்த தேசிய இன மக்களை வந்து நமக்கு ஆதரவா, தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா திருப்பணமே ஒழிய இந்த தற்குறி மாதிரி தெலுங்கு எதிரி, கன்னடம் எதிரி, மலையாளம் எதிரி அப்படின்னு திருப்பக்கூடாது. சரி, இன்னொரு வாதத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட தமிழ் ஒரு மொழி இருக்கு, அதுக்கப்புறம் தெலுங்கு இருக்கு. தெலுங்குல சமஸ்கிருதம் கலந்ததுனால தெலுங்கா இருக்கு. தெலுங்குல இருந்து சமஸ்கிருதம் எடுத்துட்டா அது தமிழா இருக்கு. இது சீமானே பேசினது தான். தெலுங்குல இருந்து சமஸ்கிருதம் பிரிச்சுட்டா தமிழ், மலையாளத்திலிருந்து சமஸ்கிருதம் பிரிச்சுட்டா தமிழ், கன்னடத்திலிருந்து சமஸ்கிருதம் பிரிச்சுட்டா தமிழ். இப்படி என் மொழியிலிருந்து என்னிலிருந்து பிரிந்து போன ஒருத்தனை நான் எதிரியா சித்தரிக்கிறேன். நீ சமஸ்கிருதம் தமிழ்ல இருந்து வந்ததா? சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இருக்கா? சமஸ்கிருதத்தோட துணை கொண்டு தான் தமிழ் மொழி இயங்குமா? அப்பேற்பட்ட சமஸ்கிருதம் பேசுறவனை, சமஸ்கிருதம் தான் எங்க தாய்மொழின்னு சொல்றவனை, தமிழை நீசபாசன் சொல்றவனை, ஒருபோதும் சமஸ்கிருதத்துக்கு நிகரானது கூட தமிழ்னு ஏத்துக்காத ஒருத்தனை பாரதி சமஸ்கிருதம் மாதிரி ஒரு மொழி அப்படின்னு வேணா தமிழை ஏத்துக்க ஏத்துக்கிறானே பாரதி ஒழிய, சமஸ்கிருதத்தினும் மேலானது, அனைத்து மொழியினிலும் உயர்ந்த மொழி அப்படின்னு ஒருபோதும் பாரதி உட்பட எந்த பாப்பானும் தமிழை உயர்வாக கருதுனதில்லை. இன்னைக்கு வரைக்கும் எந்த பாப்பானும் த தமிழை உயர்த்தி பிடிக்கவோ இல்லை சமஸ்கிருதத்தை தாண்டி தமிழ் தான் எங்கள் உயிர் மூச்சு, எங்கள் மொழி, உயிர் மூச்சுலாம் சொல்லவில்லை, எங்கள் தாய்மொழி தமிழ்னு அவனால் எவனாலையும் சொல்ல முடியாது. சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறான். அப்படி என் மொழியிலிருந்து சமஸ்கிருத கலப்பினால் ஏற்பட்ட மொழிகளை எனக்கு எதிராக சித்தரிக்கிற என் மொழிக்கும் அந்த மொழிக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு சமஸ்கிருத மொழியை பேசுகிறவனையும், என் மொழியை ஆதிக்கத்தினால் வீழ்த்த நினைக்கிற சமஸ்கிருதம் பேசுறவனையும் அவன் தமிழன்னு பேசுறியே, நீ எப்பேற்பட்ட அயோக்கிய பயலா இனத்துரோகியா இருப்ப. பார்ப்பனர்கள் தமிழர்களாம், இஸ்லாமியர்கள் தமிழர்கள் இல்லையா? பார்ப்பனர்கள் தமிழர்களாம், தெலுங்கர்கள் தமிழ் விரோதியாம். பார்ப்பனர்கள் தமிழர்களாம், கன்னடர்கள் தமிழர் விரோதியாம். எவ்வளோ பெரிய இனத்துரோகியா இவன் இருந்தா பாப்பானுங்க கிட்ட எச்ச குடி குடிக்கவும் எச்ச சோறு வாங்கி தின்னவும் இவன் பழக்கப்பட்டிருந்தா, அடிமை ரத்தம் இனத்துரோக ரத்தம் அவனுக்குள்ள ஊறி போயிருந்தா, இப்பேற்பட்ட திசை திருப்பல் வேலையை அவன் செய்வான் அப்படிங்கிறத இந்த அளவுக்கு எலாபரேட்டாக அவர் பேசலைனாலும் தோழர் திருமா பேசினதுக்கு பின்னாடி உள்ள கருத்தியல் இதுதான். நீ தமிழ் தேசிய கடப்பாறையை கொண்டு வந்து திராவிடத்துக்கு எதிராக ஒருவேளை நிறுத்தியிருந்தா கூட அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நீ பார்ப்பன கடப்பாறையை கொண்டு வந்து நீ எதிராக நிறுத்துறன்னா நீ எப்பேற்பட்ட எச்ச பொறிக்கையாக இருப்ப அப்படிங்கிறத தான் அவர் மறைமுகமாக சொல்கிறாரு. இவன் தமிழின துரோகி அப்படின்னு அடையாளப்படுத்துகிறார். அதன் பிறகு திமுக திக வாய்மூடி மௌனியா இருக்கலாம், இதுக்கு எதிர்வினை ஆற்றாமல் இருக்கலாம். அதாவது சீமானோட இந்த செயல்பாடுகளுக்கு, சீமானோட பெரியார் மீதான எதிர் பிரச்சாரத்துக்கு, விமர்சனத்துக்கு, அவதூறுகளுக்கு திகவும் திமுகவும் அமைதியாக இருக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் அமைதியாக இருக்கு, எச்சரிக்கை விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன்.
தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பாஜகவின் பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. திமுகவும் திகவும் அமைதியாக இருக்கலாம், அதற்கு அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நாங்கள் உயர்த்தி பிடிக்கிற அரசியல் திராவிடம் என்கிற சமூக நீதி அரசியல். அது திமுகவுக்கு சொந்தமானது அல்ல, அது திராவிடர் கழகத்திற்கு மட்டும் சொந்தமானதல்ல. எனது பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் முன்மொழிந்த அரசியல்.
இந்த விஷயத்தில் தோழர் திருமாவோட ஸ்டாண்டை, அண்ணன் திருமாவோட ஸ்டாண்டை நாம் ஏற்றுக்கிட்டு தான் வேணும். எங்கப்பா இல்லையே, திகவும் திமுகவும் தொடர்ந்து சீமானுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பிக்கிட்டே தானே இருக்காங்க, திக திமுக பேச்சாளர்கள் சீமானை எதிர்த்து விமர்சனத்தை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்குள்ளே தோணலாம். எனக்குள்ளேயும் சில நேரங்களில் தோணுச்சு. ஆனால் திருமா அவர்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, வெறும் பேச்சாளர்கள் சீமானை எதிர்த்து விமர்சனம் பண்ணுறதோ சீமான் கருத்துக்கு பதில் கூறுறதோ எதிர்வினை கிடையாது. அதை தாண்டி உங்களோட கொள்கை தலைவராக பெரியார் தொடக்கி வைக்கல திமுகவை அப்படின்னாலும், திக தொடக்கி வைக்கல திமுகவா அப்படின்னாலும், பெரியார் வழியில தான் நாங்கள் திக திமுகவை ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னு பெரியாரை அடையாளமாக காட்டி தான் திமுக வந்து நடத்தப்படுது. அப்படி கட்சியோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்ட திமுக வந்து வெறும் பேச்சாளர்களை விட்டு சீமானோட அவதூறுகளுக்கு பதில் சொல்றது மட்டுமே சரியாயிடாது, களத்தில் சீமானை எதிர்கொண்டிருக்கணும். மாறா இயக்கவாதிகள் தான் சீமானோட அவதூறுகளுக்கு உடனடியாக போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை நடத்துறதும் கருத்தரங்குகளை நடத்துறதும், கோவை ராமகிருஷ்ணன் மாதிரியான இயக்கவாதிகள் வந்து சீமான் வீடு முற்றுகை போராட்டத்தை நடத்துறதும், இந்த மாதிரியான எதிர்வினைகளை தொடர்ந்து அவங்க கிட்ட பொருளாதார வலு இல்லைன்னாலும் சிரமப்பட்டேனும் கொள்கை வலுனால இளைஞர்களை ஒன்றிணைச்சு, கொள்கைவாதிகளை ஒன்றிணைச்சு, இயக்கங்களை ஒன்றிணைச்சு சீமானுக்கு எதிரான எதிர்வினையை தொடர்ந்து ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. சீமானோட வீடு முற்றுகையில தொடர் நடுங்கி போய் உள்ள பயந்து போய் பதுங்கி உட்கார்ந்துகிட்டு இருந்தான் இந்த இன துரோகி, தமிழின துரோகி சீமான். இது மாதிரியான கள எதிர்வினைகளை திகவும் திமுகவும் மறந்து போயிருச்சா, மறந்து தூங்கி போயிருச்சா அப்படிங்கிற கேள்வியை தான் நாமளும் முன்வைக்கிறோம். உங்களோட கள செயல்பாடுகள் எங்க? சீமானை எதிர்த்தாலுமா உங்களுக்கு திமுக வாக்கு போயிடும்? சீமானை எதிர்த்தாலுமா உங்களுக்கு திமுகக்கு எதிரான அலை வீசிரும்? திகவும் சாதிய பிரச்சனைகள்ல விமர்சனம் வைக்கிறத கூட சில நேரங்களில் திமுகவுக்கு எதிராக அது போய் முடிஞ்சிரும்னு அதை தவிர்ப்பாங்க. சீமானை உங்க விமர்சிக்கிறதும் சீமானுக்கு எதிரான எதிர்வினைகளும் சீமானுக்கு எதிரான போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் கூடவா உங்களுக்கு திமுகவுக்கு ஆதரவான அல்லது எதிரான அலையை ஏற்படுத்திடும்? ஒரு இயக்கவாதிகள் இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சா அமைதி காப்பீங்க. பெரியாருக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் மேடையில் நின்று பாப்பாங்கிட்ட எச்சக்குடி குடிச்சுக்கிட்டு ஒருத்தன் இந்த மாதிரி துணிச்சலா பேச விட்டுருக்கிறது இத்த தீகாக்கு அழகல்ல, திமுகவுக்கும் அழகல்ல. பலம் பொருந்திய கட்சியா வலு பொருந்திய கட்சியா திமுக இருந்துக்கிட்டு அதனோட கொள்கை தலைவராக பெரியார் இருக்கும் போதும் இப்படி இந்த பொறுக்கிகளை இன துரோகிகளை நடமாட விட்டுக்கிட்டு சுதந்திரமா திரிய விட்டுக்கிட்டு பேச விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்கறது அழகில்லை. இதில் கடுமையாக நாமளும் திகாவையும் திமுகவையும் குற்றம் சாட்டுறோம். இவங்களோட மௌனம் வந்து மிக மோசமானது, மிக ஆபத்தானது அப்படிங்கிறத நாமளும் இங்கே பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். அடுத்து இதே திருமா அவர்கள் அதே திமுக மேலே இன்னொரு விமர்சனத்தை வச்சாரு. அதாவது திமுக மீது விமர்சனங்கிறத விட திமுக எதிர்ப்பாளர்கள் கிட்ட ஒரு செய்தியை சொன்ன என்ன சொல்றாருன்னா, இதே திமுகவை நீ எதிர்க்கிறதுனா எதிர்த்துட்டு போ, திமுகவை அழிக்க முடிஞ்சா உன்னால அழிக்க முடிஞ்சா நீ அழிச்சிட்டு போ, திமுகவுக்காக வாதாட நாங்க வரமாட்டோம், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகளை சொன்னாரு.
திமுகவை அழிக்க முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள், அதற்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஒருபோதும் அதற்காக வாதாட வரமாட்டோம். எங்களுக்கு அதிலே பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையை நாங்கள் உயர்த்தி பிடிப்பதற்கு எங்களுக்கு சில தோழமை சக்திகள் இந்த களத்திலே உண்டு. நாங்கள் பேசுகிற அரசியலை திமுகவும் பேசுகிறது, அதிலே உறுதியாக இருக்கிறது என்பதால் நாங்கள் அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறோம். அவ்வளவுதான்.
இந்த கருத்துல மட்டும் நம்ம முன்னாடி திக திமுக மேல அவர் வச்ச விமர்சனத்தின் மீது நம்ம முழுமையா உடன்படுறோம். ஆனா இந்த வார்த்தைகள் மீது நாம கண்டிப்பா பெரிய சின்ன முரண்பாடு இருக்குன்னு தான் சொல்லலாம். திமுக மீது விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா என்ன அண்ணன் திருமா வந்து அதிமுகவோட அழிவையே நம்ம ஏற்கல, அதிமுக காக்கப்படணும், அதிமுக தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்சி, திமுக அதிமுகன்னு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு, இல்லைன்னா மாநில கட்சிகளே இங்கே ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாக இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. அதிமுக அழிக்கப்பட்டால் அந்த இடத்துக்கு பாஜக வரும், அப்போ அதிமுகவே பாதுகாக்கப்படணும்னு தொடர்ந்து பல விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் தொடர்ந்து வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய நபராக தான் அண்ணன் திருமா இருக்கார். அப்பேற்பட்ட திருமா திமுக அழிஞ்சாலும் பரவாயில்ல, அழிக்க முடிஞ்ச அழிச்சுக்க, அதுக்காக நாங்கள் வாதாட வரமாட்டோம் அப்படின்னு சொன்னதில் முரண்பாடு இருக்குது. அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்குது திமுக மேலே. ஆனால் இந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற கருத்து தான் நமக்கு இருக்குது. இருந்தாலும் அவர் சொன்னதில் உள்நோக்கங்கிறது வேற. திமுகவை அழிக்க முடியாது, அழிக்க முடிஞ்சால் அழிச்சிக்க, இல்லை வேறு ஏதாவது உள்நோக்கத்தோடவும் அவர் பேசியிருக்கலாம் அப்படின்னாலும் கூட, அப்படித்தான் பேசினாருன்னு வச்சுக்கிட்டாலும் கூட, ஆனாலும் பார்வையாளர்கள்கிட்ட இளைஞர்கள்கிட்ட அது எப்படியா போய் சேர்ந்துரும் அப்படின்னா, ஒரு வகையில் மேலோட்டமாக திமுக வெறுப்ப இல்லை திமுக அழிஞ்சாலும் பரவாயில்லையோ அப்படின்னு நாளைக்கு அதிமுக மாதிரி திமுகக்குள்ளே நடக்கும்போது அது பெருசாக கவலை கொள்ளப்படாமல் போகுமோ, அல்லது திமுக அழிப்பு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண மனநிலையாக ஆயிடுமோ அப்படிங்கிறது அது அந்த கருத்தில் நாம் முரண்படுறோம். அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது தான் நம்மோட பார்வையாகவும் விமர்சனமாகவும் முரணாகவும் இருக்குது. இது அவர் தவிர்த்திருக்கலாம். இதை தாண்டி அவரோட அந்த ஒன்னே முக்கால் மணி நேர பேச்சும் மிகப்பெரிய ஒரு பேராசிரியரோட பா அதாவது சலிப்பு தட்டாத ஒரு பாடம் எடுத்தால் எப்படி இருக்கும், ஒன்னே முக்கால் மணி நேரமும் நமக்கு அப்படியே நம்ம மண்டையை திறந்து போட்டு அறிவை நிரப்பின மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு கருத்தியலாக இருந்துச்சு, ஆழமாக இருந்துச்சு. திருமா வந்து எப்போவுமே எளிய மக்களுக்கு புரியும் வகையில் எளிய மக்களோட உறவாட நினைப்பார்னு நம்ம சொல்லியிருக்கோம். விஜய் விமர்சிக்கும் போதும் சொல்லியிருக்கோம். விஜய் வந்து ஒரு எலைட்டாகவே பேசிக்கிட்டு இருக்காரு, விரிவாக பேச மாட்டேங்கிறாரு, சிஎம் சார், சிஎம் அங்கிள் இந்த மாதிரி ஆங்கில வார்த்தைகளோட எளிய மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரியான அவரோட பேச்சுக்கள் இல்லை. பேசுகிற அஞ்சு நிமிஷமும் அவர் வந்து மக்களோட கனெக்ட் ஆகாமல் பேசுகிறாருன்னு நம்ம பல விமர்சனங்களை வச்சுருக்கோம். ஆனால் திருமா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அவரோட மேடை பேச்சுக்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ரொம்ப எளிய மொழியில் பேசுவார். சின்ன சின்ன வார்த்தைகள் நம்ம வழக்கமாக புழக்கத்தில் இருக்கிற வார்த்தைகளாக இருந்தாலும் ஆனால் அதுக்கு பொருள் தெரியாமே அந்த வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். ஆனால் அவர் அந்த வார்த்தைகளுக்கும் பொருள் சொல்லி சொல்லி விளக்கி அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தத்தோட எளிய மக்களுக்கு புரியும் வகையில் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார். அவரோட பேச்சுக்கள் அப்படி பல அர்த்தங்களும் விளக்கங்களும் சொல் விளக்கங்களும் நிறைஞ்சதாக இருக்கும். அதே போல தான் நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த மதுரை ஆர்ப்பாட்டத்தில் ஒன்னே முக்கால் மணி நேரம் அவர் பேசினதும் அவ்வளோ எலாபரேட்டாக விரிவாக ரொம்ப விளக்கமாக இருந்துச்சு. அதில் கூட பல சொற்களுக்கு அவர் பொருள் கூறியிருந்தார். இறையாண்மைனா என்ன, அண்ணாமலைக்கு பொருள் என்ன, அருணாச்சலேஸ்வரமாக அது எப்படி மாற்றப்பட்டிருக்கு, கட்ட பஞ்சாயத்துனா என்ன, கட்ட பஞ்சாயத்துனா சுருக்கமாக உடனடியான தீர்ப்பு கொடுக்கறது, நீதிமன்றங்கள்லாம் நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்கள் எடுத்துட்டு தீர்ப்பு கொடுக்கறது, கோவில்னா என்ன, குமார்னா என்ன, சுகுமார்னா என்ன, சங் பரிவார்னா என்ன, அதுக்கப்புறம் சாமிநாதன் சுவாமிநாதன்னா என்ன, சுவாமிநாதனுக்கு பதில் நாத்துன்னு பயன்படுத்தினா என்ன, மகாத்மானா என்ன அப்படின்னு பல்வேறு வார்த்தைகளுக்கு விரிவாக விளக்கங்களை கொடுத்து அவ்வளவு அறிவுபூர்வமாக பேராசிரியர் மிகப்பெரிய ஒரு சொற்பொழிவு ஆற்றுனா சலிப்படையாத ஒரு சொற்பொழிவாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அறிவு கொடுக்குற பேச்சா அந்த பேச்சு அமைஞ்சிச்சு.
ஸ்கந்தர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுப்பிரமணியனுக்கு இன்னொரு பெயர் ஸ்கந்தர். சுப்பிரமணியன் யார்? அது வந்து வடமொழி பெயர். சுப்பிரமணியம் அப்படின்னு பேர் இருக்கு. சு சூன்னு முன்னால போட்டான்னா குமார் முன்னால சுகுமார் அப்படின்னு போட்டுருவான். குமார் தமிழ் பெயர், குமார்னா முருகனுக்கு இன்னொரு பெயர் குமார். குமரன் அப்படிங்கிறது சுருக்கம் தான் குமார். நம்ம குமரன் சொல்றதே கொஞ்சம் அதிகமா இருக்குன்ட்டு குமார்னு சுருக்கிட்டோம். அந்த பெயரை இவன் சுப்பிரமணியன் என்று மாற்றிவிட்டான். சுப்பிரமணியம், பிரம்மணியம் என்றால் பிராமணர்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவன், பிராமணர்களை பாதுகாக்கக்கூடியவன், பிராமணர்களுக்கு உரிய கடவுள்.
வாய்ப்புள்ளவங்க, நேரம் உள்ளவங்க காதில் ஹெட்ஃபோனை மாட்டி விட்டுட்டு கூட அந்த பேச்சு கேளுங்க. அவ்வளவு பயனுள்ள பேச்சாக, உங்களுக்கு அறிவு ஊட்டுற பேச்சாக இருக்கும். அதனோட ஹைலைட்ஸ் தான் நம்ம சுருக்கமாக பார்த்துருக்கோம்னு நம்புகிறேன். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி.